கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் தவித்த விளிம்பு நிலை கல்லூரி மாணவியின் கோரிக்கையை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழு நிறைவேற்றியுள்ளது. கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிசிஏ இறுதியாண்டு பயின்று வருகிறார். பொருளாதார ரீதியில் பின்தங்கிய இவர் இறுதி பருவ கல்வி கட்டணத்தை செலுத்த இயலாமல் தேர்வு எழுத முடியாத நிலையில் இருப்பதாகவும் தனக்கு உதவ வேண்டும் என்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவினரிடம் உதவி கோரினார். இதைத் தொடர்ந்து களத்தில் இறங்கிய நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவினர் இது தொடர்பாக தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளையின் செயலர் பிரபு ராஜ்குமார் உதவி கோரியிருந்த மாணவிக்கு கல்வி கட்டணமாக 35,000 ரூபாய்க்கான காசோலையை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவினரிடம் வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் ஞானேஸ்வரி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கு கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் கல்வி உதவித்தொகை கோரி நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவினருக்கு தெரியப்படுத்தியிருந்தார். அந்த கோரிக்கையை பரிசீலித்து இன்று ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் ஆகியவை இணைந்து அந்த மாணவியின் ஆறாம் பருவ கட்டணமான ரூபாய் 35,000க்கான காசோலை இன்று ஒப்படைக்கப்பட்டது. இந்த மாணவிக்கு ஏற்கனவே ரூபாய் 75,000 ரூபாய் அளவுக்கு கல்வி உதவித்தொகை அந்த மாணவி கல்லூரிக்கும் அந்த மாணவி பள்ளியில் பயிலும் போதும் கல்வி கட்டணங்கள் செலுத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்ச்சியாக இன்று 35,000 ரூபாய் ஆறாம் பருவ கட்டணமாக செலுத்தப்பட்டிருக்கிறது. விளிம்பு நிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துடன் இருந்து ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.